ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல். Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at We Care.
இன்றைய தினம் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்னாலே வெற்றி தாங்க. இரவு எட்டு நாற்பத்தெட்டு வரை திருத்தியை திதி வருகிறது. அதே மாதிரி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு வரை கிருத்திகை நட்சத்திரம், பிறகு ரோகிணி நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தினா கிருத்திகைனா உங்களுக்கு தெரியும் முருகப்பெருமான். அது என்னமோ தெரியல, இந்த செவ்வானாலே இந்த முருகப்பெருமான் வந்துடுறாரு. மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே சந்திரன் இருக்கிறார். சுக்கிரனுடைய வீட்டிலே சந்திர பகவான் குருவோடு சேர்ந்து குருச்சந்திர யோகம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆறு கூடிய பன்னிரெண்டில் இருந்து விபரீத ராஜயோகம், ரெண்டு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியிலேயே குருச்சந்திரன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் மூன்றாம் வீட்டில் மறைவதால் கூட பிறந்தவங்களுடைய அனுகிரகம், அவங்களுடைய ஒரு ஒற்றுமையான நிலைமை இன்றைய தினம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே ரெண்டு கூடிய தனாதிபதி சந்திரன் இருப்பதால் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் பண விஷயங்கள்ல. அடுத்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் எப்படி இருக்கிறது? ஒரே ஒரு விஷயம், பதினொன்று கூடியவன் எட்டில் மறைந்ததால் இன்றைய தினம் நண்பர்களை விட்டு விலகி இருப்பது மிகுந்த சந்தோஷத்தை தரும். மீனராசிக்காரர்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ஐந்து கூடிய யோகாதிபதி மறைந்திருப்பதால் என்ன ஏற்படும்? குருவோடு சேர்ந்த யோகாதிபதி என்பதால் குருச்சந்திர யோகம் இருந்தாலும் அது சுக்கிரனுடைய வீட்டில் மறைவதால் you need to be most most careful. சந்திரனுடைய விஷயம், மனோகாரகன், மனசை சஞ்சலப்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து செல்லும். உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிகப்பு கலர் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் என்றால் என்ன? செவ்வாய்னாலே வெற்றி தாங்க. இன்றைய தினம் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினாறாம் தேதி. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை அன்று தித்திக்கும் தினபலன் ibc Bakthi என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பார்க்க போறோம். என்னெல்லாம் இன்றைய தினம் நல்ல விஷயங்கள். அது என்ன தித்திக்கும் தினப்பலன் சார்? நம்ம தினப்பலன்கள்னாலே தித்திக்கும் தான். காரணம் என்ன அப்படின்னா, தித்திப்பது என்பதை இரண்டு பொருள்களில் நீங்கள் கொள்ளலாம். வாழ்க்கை தித்திக்கிறது என்று பொருள் கொள்ளலாம். இன்றைய தினம் நாம் செய்யும் காரியங்கள் எல்லாம் வெற்றிகள் எல்லாம் தித்திக்க போகிறது. நல்ல நல்ல செய்தியெல்லாம் வரப்போகுது. அதனால நான் இந்த தினப்பலன்ல மூன்று ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் நம்ம இன்க்ளூட் பண்றோம். என்ன அப்படின்னா, ஒரு விஷயம், இன்றைய தினம் பிறக்க போகின்ற குழந்தைகள் உலகின் எந்த நாட்டில் எந்த மூலையில் பிறந்திருந்தாலும் சரி, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா நீங்க பேர் வச்சுக்கோங்க. ஆனால் அந்த பெயரின் முதல் லெட்டர் எந்த நட்ச இந்த நட்சத்திரத்தை சார்ந்ததா இருக்கும் இல்லையா? அதுக்கு நீங்க அஸ்ட்ராலஜரை தேடுவீங்க, இந்த நட்சத்திரத்தை சார்ந்ததா என்ன பெயரா இருக்கணும் சொல்லுங்க, நான் அந்த பேர் வச்சுக்கிறேன் என்று நீங்க தெரி. அது ரெண்டாவது விஷயம், எல்லாருமே சொல்றது என்னன்னா, நீங்க எவ்வளோ பெரிய அஸ்ட்ராலஜர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, அவர்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. குழந்தை பிறந்தோன்னே ஒரு வருஷத்துக்கு பார்க்கக்கூடாது. ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது, ஒரு வருடத்துக்கு பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் இறைவனாக கருதப்படுகிறது என்பதால் பார்க்கக்கூடாது.
ஆனால் நம்ம அந்த குழந்தை எப்படி இருக்கணும் கியூரியாசிட்டி உங்கள் மைண்டில் இருக்கும்ல. இந்த குழந்தை இன்னைக்கு பிறந்திருக்கு, இது வந்து எப்படிப்பட்ட குழந்தை, இது வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஆகுமா, இல்லை ஒரு போலீஸ் ஐ ஐபிஎஸ் ஆகுமா, ஐஏஎஸ் ஆகுமா, அல்லது பல வெற்றிகளை சூடிய ஒரு வீரனாக, ஒரு தத்தா இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல இராணுவ வீரர்கள், அந்த மாதிரிலாம் தைரியத்தை பிரதானமாக கொண்ட பணிகளில் சேருமா போன்ற எல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். ரெண்டாவதாக சந்திரனை பிரதானமாக கொண்டு இந்த சந்திரனுடைய அனுகிரகத்தால் இந்த நாள் எப்படி இருக்க போ, அப்படிதான் நீங்கள் போகணும், தினப்பலன்களே அப்படி தான் போகணும் என்பதாக இந்த நாள். மூன்றாவது விஷயம் என்னன்னா, ஒரே சூப்பர் விஷயம், டிஸ்கிளைமர் போட்டுறேன். நம்ம பதிவுகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இதை அடிக்ட் ஆகிடுவீங்க. எழுதி வச்சுக்கோங்க. நம்ம பதிவில் நல்லது மட்டும்தான் கேட்க போறீங்க, நல்லது மட்டும்தான் பேச போறீங்க, உங்கள் வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்க போகுது. இந்த உத்தரவாதத்தோட இன்றைய தினத்தை தொடங்குகிறேன். இன்றைய தினத்திலே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு திதிகள் வந்து இரவு எட்டு நாற்பத்தெட்டு வரை திருத்தியை திதி வருகிறது. அதே மாதிரி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு வரை கிருத்திகை நட்சத்திரம், பிறகு ரோகிணி நட்சத்திரம் இரவு ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு வரை. ஸோ இரண்டு நட்சத்திரங்கள் என்று வருகிறது, கிருத்திகையும் ரோகிணியும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தினா, கிருத்திகைனா உங்களுக்கு தெரியும் முருகப்பெருமான். அது என்னமோ தெரியல, இந்த செவ்வானாலே இந்த முருகப்பெருமான் வந்துடுறார் ஆட்டோமேட்டிக்காக, டிஃபால்ட்டுங்க, அது உலகத்தின் நியதி போல. இன்றைய தினத்திலே இரண்டு நட்சத்திரங்கள் என்று நாம் பார்த்தோம். இன்றைய தினத்திலே இரவு எட்டு முப்பது வரை கிருத்திகை நட்சத்திரம், பிறகு ரோகிணி நட்சத்திரம் என்று பார்த்தோம். இரவு எட்டு முப்பது வரை பிறக்கின்ற குழந்தைகளுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் என்ன பெயர் கொண்டவர்களை அ இ உ ஓ ஓ, அ இ உ ஓ ஓ என்ற பெயர்களுடைய நட்சத்திர பெயர்களுடைய எல்லாம் நீங்க வைக்கலாம். ரோஹிணிக்கு நட்சத்திரத்துக்கு உடையவர்கள் எல்லாம் என்ன பெயர் வைக்கலாம் என்று பார்த்தீர்களானால், அதாவது எட்டரை மணிக்கு மேல ரோஹிணி வருது இல்லையா? ஓ ஒலி, ஓ குரில் ஒலி, அந்த ஓ வா வா வி வி விஜயன் வீரம் வி வி வ வா ஓ, இந்த பேர்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ பேருடைய முதல் பெயர்கள், நட்சத்திரங்களோட முதல் பெயர்கள்லாம் பார்த்தீங்க. இப்பொழுது ஜனன ஜாதக அமைப்பு எப்படி இருக்கிறது இந்த வருடம், இந்த மாதம், இந்த நாள் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி இன்றைய தினம் என்னெல்லாம் நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ஸ்டைலில் தித்திக்கும் தினப்பலன் வழங்குகிற மேஷராசிக்காரர்களுக்கான பலன்கள். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே சந்திரன் இருக்கிறார். சுக்கிரனுடைய வீட்டிலே சந்திர பகவான் குருவோடு சேர்ந்து குருச்சந்திர யோகம் பெற்று அமர்ந்திருக்கிறார். குருச்சந்திர யோகம் பெற்றதாலே என்னவோ இன்றைய தினம் வந்து நிறைய நூல்கள் படிக்க போறீங்க, ஸ்கிரிப்ட் எழுதுவீங்க, நிறைய கதாசிரியர்களுக்கெல்லாம் சிறப்பான நாள், எழுத்தாளர்களுக்கான நாள் இன்றைய தினம். அதே மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் பன்னிரெண்டாம் வீட்டிலே சுக்கிரனோட ராகுவோட புதனோட எல்லாம் சேர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறது. ஆறு கூடிய பன்னிரெண்டில் இருந்து விபரீத ராஜயோகம், ரெண்டு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை சொல்லலாம். அடுத்த ரெண்டாம் வீடாகப்பட்ட ரிஷபத்திலே குரு இருப்பது தங்கம் சேர்த்த அருமையான நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியிலேயே குருச்சந்திரன், குருச்சந்திர யோகம் பெற்ற நாள். சந்திரன் என்றால் கலைகள், குரு என்றால் உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள். குரு முகம் என்ன ஒரு பிளெஸ்ஸிங், எல்லாருக்கும் சொல்லித்தர்ற வித்யை, டியூஷன் சென்டர்ஸ் வச்சிருக்கிறவங்க, எஜுகேஷன் சொல்லித்தர்றவங்க, யூனிவர்சிட்டிஸ், இவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். பள்ளி கல்லூரி தாளாளர்கள் அப்படிலாம் இருக்காங்க இல்லையா, பிரின்சிபல் லெவலில், டீச்சர்ஸ் லெவலில் இருக்கு, அவங்களாம் ரொம்ப அற்புதமான நாளாக இன்றைய தினம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் மூன்றாம் வீட்டில் மறைவதால் கூட பிறந்தவங்களுடைய அனுகிரகம், அவங்களுடைய ஒரு ஒற்றுமையான நிலைமை இன்றைய தினம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே ரெண்டு கூடிய தனாதிபதி சந்திரன் இருப்பதால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் பண விஷயங்கள்ல. பண விஷயங்கள் ஈடுபடும் போது அதே மாதிரி தண்ணீர், ட்ரிங்க்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் உணவு, அதாவது ஃபுட் பாய்சன் ஆகாத மாதிரி நீங்கள் அதெல்லாம் பண்ணுங்கள். அல்லது பண்ணவே வேண்டாம், மோர் தண்ணின்னு குடிச்சிட்டு போகிறது நல்லது. சந்திரன் ஆபத்துனா உங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட ஜலரோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புகள்லாம் அதிகம். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஐந்து கூடிய செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் இருப்பதால் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட பொன்னான நாளாக இன்றைய தினம் அமைய போகிறது. ரியல் எஸ்டேட்டில் உங்களுக்கு நற்செய்திகள், திடீர்னு அந்த லேண்டு முடிஞ்சிடும், இந்த மாதிரிலாம் நடக்கும். பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு, எல்லாம் பிராண்ட் ஆக போறீங்க. அடுத்து கடகராசிக்காரர்கள், ராசிநாதன் சந்திரன் பாதகாதிபதி சுக்கிரனுடைய வீட்டிலே குருவோடு சேர்ந்திருக்கிறார், ஆறுக்குடையவனோட. ரொம்ப மன சஞ்சலங்கள், தேவையற்ற மனக்குழப்பங்கள் எல்லாம் இன்று ஏற்படும். இமேஜினரி ஃபியர்ஸ் நிறைய நேரங்களில் பார்த்தீர்கள்னா நண்பர்களே, இமேஜினரி ஃபியர்ஸ்ங்கிறது நார்மல் ஃபியர்ஸ், ஜென்ரலாக அது ஃபியராக இருந்தால் கூட அது கம்மி தான். இமேஜினரி ஃபியருங்கிறது தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் யூனிட் ஓவர் கம், அதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி ரெண்டு கூடிய சுக்கிரன் சூரியன் வந்து உச்சம் பெற்று மேஷத்தில் இருப்பதால் பணம் பல வழிகளில் வரும். நீங்கள் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்தீங்களோ அந்த கடன்லாம் திரும்ப வரும். ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். அதே மாதிரி சூரிய பகவானுடைய அனுகிரகத்தினாலே அப்பா வழி சொத்துக்கள்லாம் வருவதற்கான ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் இருக்கும். அடுத்து சிம்மராசிக்காரர்கள், ராசிநாதன் உச்சம் பெற்று ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். பத்தாம் வீட்டிலே யார், சுக்கிரனுடைய வீட்டிலே யார் இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு பெரிய விஷயங்கள். சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் இருக்கிறார், சந்திரனும் இருக்கிறார். குரு உங்களுக்கு ஐந்து கோடி யோகாதிபதி, சந்திரன் உங்களுக்கு பன்னிரெண்டு. இப்போதான் இங்கே தான் என்னுடைய தத்துவங்கள் வேலை செய்யுது. நான் நான் இதெல்லாம் உங்களுக்கு தத்துவங்களாக நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? அந்த குரு அஞ்சு கூடையவர் மட்டுமல்ல, அஞ்சு எட்டு கூடையவர் சிம்மராசிக்கு. இப்போ எட்டு கூடையவர் பன்னிரெண்டு கூடையவரும் சேர்ந்தா விபரீத ராஜயோகம் உண்டாகிறது பத்தாம் இடத்துல. அப்ப என்ன ஆகும்னா, திடீர்னு ஒரு பெரிய ஒரு கால் வரும், உங்களை இந்த மாதிரி நியமிச்சிருக்காங்கன்னு வரும், நீங்க பதவி எடுத்துப்பீங்க, போயிடுவீங்க, ஜெயிச்சிருவீங்க, இதெல்லாம் ஏற்படும். அடுத்து கன்னிராசிக்காரர்கள், ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். குரு வந்து யார் வீட்டில்? சுக்கிரனோட வீட்டில் இருக்கார். சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானோட சேர்ந்த சந்திரன் பதினொன்று கூடையவன். நான் அடிக்கடி சொல்லுவேன் ஒரு தத்துவம், நல்லவர்கள் நல்லவர்களோடு சேரும் பொழுது பலன்கள் ரெட்டிப்பாகும்.
ஒன்பது கூடிய புத குரு பகவானோடு பதினொன்று கூடிய சந்திரன் சேரும் பொழுது குருச்சந்திர யோகம் உண்டாகும். இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாகும். ரெண்டு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஏழாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது விவாகஸ்தானம் கைகூடுகிறது. அதே மாதிரி காதல், இது வரைக்கும் நீங்க நீங்க யாரை விரும்புனீங்களோ அவங்களே உங்க மனைவி ஆகிறதுக்கான நல்ல ஒரு சூப்பரான நாள், romantic day. Are you okay baby? Okay, நீயும் நானும் அன்பே. இன்றைய தினம் அப்படியே அவங்களோட போறீங்க போறீங்க ஏதாவது ஒரு மால் போறீங்க, விருப்பப்பட்டதெல்லாம் வாங்குறீங்க. இன்றைய தினம் ஃபுல் டே அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. வாழ்க்கையில சேர்ந்திருக்கும் நாள்கள் தான் வந்து வாழ்வை நகர்த்தி செல்கிறது. நாம் யா ஒரு சந்தோஷத்தை மகிழ்ச்சியான தினங்கள் தான் மிச்சம் இருக்கின்ற டென்ஷன் டேஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணுறது அந்த மகிழ்ச்சியான தினங்கள் தான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் எப்படி இருக்கிறது? பதினொன்று கூடிய சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பது இன்னும் ஸ்டில் ப்ராப்ளம் தாங்க. ஒரு மாதம் தான் சொல்லுவேன். எட்டாம் வீட்டிலே சந்திரன், அந்த பேர் நம்ம சொல்ல வேண்டாம், காலங்காத்தால நல்லது சொல்லுவோம். ஒரே ஒரு விஷயம், பதினொன்று கூடியவன் எட்டில் மறைந்ததால் இன்றைய தினம் நண்பர்களை விட்டு விலகி இருப்பது மிகுந்த சந்தோஷத்தை தரும். சட்டம் என்ன சொல்கிறது? மூன்று ஆறு கூடிய எட்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பெருசா ஒன்றும் பண்ணாத காரணமும் அதுதான். சட்டத்தின்படி அப்படிதான், ஆப்ஷன் படி அது விபரீத ராஜயோகம் தான். இன்னொரு சட்டம் என்ன சொல்கிறது? குருவோடு சேர்ந்த சந்திரன் குருச்சந்திர யோகம் தந்துதான் ஆகணும். அதனால என்னைக்குமே ஒன்று புரிந்து கொள்ளுங்க, அமைப்பெல்லாம் அமைப்பல்ல, சட்டத்துல நிறைய இடங்கள் இருக்கு. புரியுறதா? உங்க அப்பா தான் உங்க வாத்தியார், அடிச்சிட்டாருங்கிறதுனால உங்களை அடிச்சிடல, அவர் அப்பா உங்களை டியூன் பண்றாரு, வீட்டுக்கு வந்து அவரே சொல்லிக் கொடுப்பார். அந்த மாதிரி தான். ஸோ அப்போது குருச்சந்திர யோகம் உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு அசையா சொத்துக்கள் மீது இன்ட்ரெஸ்ட் வரும். இன்றைய தினத்திலே ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. தினமும் இவ்வளோ பணம் வர்ற மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணால் ரொம்ப நல்ல நாள். ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிங்கனே குருஜி, கூட்டுத்தொகை என்ன வரணும்? வாங்க வாங்க வாங்க, அந்த வைபுக்கு வாங்க வாங்க. சேவிங்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, கூட்டுத்தொகை மூணு வர்ற மாதிரி பண்ணுங்க. கூட்டுத்தொகை மூணு வர மாதிரி. எத்தனை மணிக்கு போகணும்? ஆறு மணி. கூட்டுத்தொகை ஆறு வர்ற மாதிரி. பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடம், பன்னிரெண்டு மணி என்ன சொல்கிறது மூன்று நிமிடம், அந்த மாதிரி கூட்டி பார்த்தா ஆறு வரணும். துவங்குகின்ற லெட்டர் உங்களுக்கு மூன்றில் இருக்கணும். இந்த மாதிரி பண்ணுங்கள். சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், சூப்பராக வருவீங்க. முடிஞ்சால் கோல்டு லோன் மாதிரி போடுங்க, அது கூட சூப்பர். அதாவது நமக்கு கஷ்டமான நேரங்களை அழகான நாட்களாக மாற்றிக்கொள்வது தான் நம்ம சாமர்த்தியம். அதுதான் நம்மளுடைய தினம் தினம் நாம் சொல்லுகின்ற தித்திக்கும் தினப்பலன் என்பது என்னன்னா, தினம் தினம் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறோம். ப்ராப்ளம் அப்படின்ட்டு வீட்லேயே உட்காந்துருக்க முடியும், வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அப்போது இன்றைய தினம் வேலையை எப்படி மாற்றிக்கணும்னு நம்ம யோசிக்கணுமே தவிர இன்றைய தினத்துக்கு வேலைக்கே போகாமல் இருக்க முடியாது. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களை, விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லுகிறேன். ஒன்பதாம் இடத்திலே இருக்க ஒன்பது கூடிய பாதகாதிபதி சந்திரன் ஏழாம் வீட்டிலே குரு பகவானோடு சேர்ந்திருப்பது எவ்வளவு கெட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருச்சந்திர யோகம் தான் இல்லைன்னு சொல்லலை, ஏழு கூடிய உச்சம் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சந்திரன் வந்து பாதகாதிபதி என்பதால் குருவோடு சேர்ந்து ரெண்டு ஐந்து கூடிய விஷயங்களை கெடுக்கும். ரெண்டு ஐந்துனா என்ன? தனாதிபதி ஐந்து கூடிய யோகாதிபதி. அப்போ ரெண்டு ஐந்து கூடியவனோட சேர்ந்து கெடுக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் தனமும் யோகமும் குறைகிறது, குரு பகவானுடைய அனுகிரகம் குறைகிறது. தங்கத்தை கொண்டு போய் பிளட்ஜ் பண்ண வைக்கிற ஐடியா இருந்தால் மறந்துடுங்க, இன்னைக்கு பண்ணாதீங்க, ப்ளீஸ், தயவுசெய்து பண்ணாதீங்க. மேபி நாளான்னைக்கு பண்ணுங்க, அப்படின்னா பண்ணுங்க, ஆனால் இன்னைக்கு வேண்டாம். ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறது வந்து என்னென்னா உங்களுடைய சொத்தே அவர் தான். அவர் தான் ரெண்டு கூடியவர். அதை நீங்கள் பகைச்சிக்காதீங்க, அதை நீங்கள் வைக்காதீங்க. அடமானம் வச்சா அது குருவுக்கு பிடிக்காது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ குழந்தைகளுடைய படிப்பில் கவனம் செலுத்துங்க. குழந்தைகளுக்கு சிறு சிறு மருத்துவ சிகிச்சைகள் போன்ற விஷயங்கள் நீங்களே மேற்கொள்ளுங்க. நல்லது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி மூன்றாம் பார்வையாக சந்திரனை பார்க்குறார். இது சூப்பரான விஷயம். இது மீனத்திலிருந்து ரிஷபத்தை சனி பார்க்குறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்துட்டாருங்க. சனி சந்திரனை பார்க்கும்போது புனர்பூ யோகம் உண்டாகி சந்திரனுடைய வேகத்தை கண்ட்ரோல் பண்றார் சனி. அதனால் பெருசாக ஒன்றும் ஆகாது. இருந்தபோதும் நீங்கள் இன்றைய தினம் நீங்கள் கணவரோடு அளவோடு பேசி அளவோடு சிரிப்பது உங்களுக்கு நல்லது. அடுத்து தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டுக்குடைய குரு பகவான், எட்டுக்குடைய சந்திர பகவான் ஆறாம் வீட்டிலே மறைகிறார். இப்போதான் நான் சொன்ன அந்த லாஜிக், விபரீத ராஜ யோகம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. ஆறாம் வீட்டிலே. ஆறில் யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குரு இருக்கார். குருச்சந்திர யோகம் உண்டாகிறது. உங்களோட ப்ரொமோஷன் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபாடு ஏற்படும். இன்றைய அதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு என்ன கிரேடு போடுறதுன்னு இன்றைக்கி தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, காரியம்தான் பெருசு. காரியம் பெருசா வீரியம் பெருசா? காரியம் தான் பெருசு. ப்ரமோஷன் பற்றி பேசும்போது வணக்கம் சார், அப்படியா சார், நான் திருத்திக்கிறேன் சார், சரி சார்னு கம்முன்னு போங்க. இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக இருப்பது சிறப்பு. ஆறிலே சந்திரன் வருவது கொஞ்சம் ப்ராப்ளம் தான். என்ன அப்படின்னா ஆறாம் இடம் வந்து மறைவு ஸ்தானம், சந்திரன்னா மனோகாரகன். அப்போ ரேஸ் ஆகும், டென்ஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் வரக்கூடாது. வேலை பார்க்குற இடத்துல டென்ஷன் ஆனால் கோபத்தோடு எழுகிறவன் நஷ்டத்தோடு அமர்கிறான். இந்த மனசில் எழுதி வச்சுக்கோங்க, கோபத்தோடு எழுகிறவன் நஷ்டத்தோடு அமர்கிறான். கோபமெல்லாம் படக்கூடாது. வேலை பார்க்க வந்தால் வேலை தான் பார்க்கணும். அடுத்து மகர ராசிக்காரர்கள், என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள் ஐந்தாம் வீட்டிலே குருச்சந்திர யோகம். அடடா, வெளிநாட்டு வெளிநாடு போக போறீங்க, ஃப்ளையிங் பறக்க போறீங்க. அங்கே போயிட்டு ஒரு வீடியோ கால் பண்ணுவீங்க இன்றைய தினம். ஹே ஐ ரீச்டு, நான் இந்த மாதிரி அங்கே போயிட்டேன், ஏதோ ஒரு கண்ட்ரி போவீங்க. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. ஏழு நாள் நண்பர்களை, பழைய நண்பர்களை சந்திப்பீங்க, ஒன்றா உட்காந்து காஃபி சாப்பிடுவீங்க. இன்றைய தினம் பழைய கதையெல்லாம் பேசிகிட்டு இருப்பீங்க, சும்மா சிரிச்சிட்டு இருப்பீங்க. ரொம்ப நல்ல நாள் இன்றைய தினம். நீங்கள் வெறும் ஜாலியாக இருக்கக்கூடிய நாள். என்ன சார் டெய்லி இதே சொல்கிறீங்க, மகர ராசிக்காரங்க என்னைக்கு தான் ஜா நாங்கள் என்னைக்கு தான் சார் வேலை பார்க்குறது? பொறுமையாக இருங்க, சூப்பரான நாள். அப்புறம் குரு பயிற்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேலை பார்க்கலாம். நான் இப்படி இப்படி சொல்கிறேன்னா அதில் ஒரு காரணம் இருக்கும். இப்போ நீங்கள் குடும்பத்தை மட்டும் பாருங்கள் போதும், சரியா? அடுத்து கும்பராசிக்காரர்கள் நான்காம் வீட்டிலே குரு பகவானோடு சேர்ந்த சந்திரன் நான்காம் வீட்டிலே, ரெண்டு பேரும் பாதகாதிபதி வீட்டில் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பேசுகின்ற வார்த்தைகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆறு கூடியவன் உங்களுக்கு ரெண்டு கூடியவனோட சேர்ந்து இருக்கிறார். நீங்கள் மேனேஜர்கிட்ட போய் சார் இந்த வேலைலாம் நமக்கு வேணாம் சார்னு சொல்லுவீங்க. அவர் உங்களுக்கு இந்த வேலை வேணான்னு புரிஞ்சுக்குவார். அப்புறம் அப்போ பேசும்பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுறது நல்லது, அமைதியாக இருக்கிறது நல்லது. பல நேரங்களில் மௌனம் ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து மீனராசிக்காரர்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ஐந்து கோடி யோகாதிபதி மறைந்திருப்பதால் என்ன ஏற்படும்? குருவோடு சேர்ந்த யோகாதிபதி என்பதால் குருச்சந்திர யோகம் இருந்தாலும் அது சுக்கிரனுடைய வீட்டில் மறைவதால் you need to be most most careful. சந்திரனுடைய விஷயம், மனோகாரகன், மனசை சஞ்சலப்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து செல்லும். ஏதாவது மனம் தடுமாறும், மனசு இமேஜினரி ஃபியர்ஸ் எல்லாம் இருக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிலாம் பயப்படுவீங்க. ஸோ இன்றைய தினம் ஒரு மனக்கலக்கமான ஒரு தினமாக இருக்கும். ஆக ஆவரேஜாக இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே நம்ம வந்து தினம் தினம் நம்ம சொல்றது தித்திக்கும் தினப்பலனை நாம் பார்த்து வருகிறோம். மீனராசிக்காரங்களுக்கு அப்போ ஒன்றுமே நல்லதே நடக்காதா சார்? கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போ சனி பத்தை பார்த்துட்டே இருக்கார் இல்லையா, அதனால உங்களுக்கு சிறப்பான நாள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் எல்லா குரு பயிற்சியெலாம் வரட்டும், அதுக்கப்புறம் தான் சூப்பராக சொல்ல முடியும். இப்போதைக்கு ஆவரேஜான நாள், ப்ராப்ளமும் கிடையாது, நல்லதும் கிடையாது, ஆவரேஜான நாள். ஸோ இந்த தித்திக்கும் தினப்பலன் தினமும் கேளுங்கள். கீழே உட்காந்து சோஃபாவில் உட்காந்து உங்கள் ஃபேமிலியோட பாருங்கள் தித்திக்கும் தினப்பலனை. கீழே I B C customer care number போட்டிருக்கோம். கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்கள் ஃபோனுக்காக காத்திருக்கிறாங்க. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த சேம் டே கூகுள் மீட்டில் கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னோட பேசலாம், உங்கள் ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல். Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at We Care.